பஞ்சகவ்ய சித்தர் குழுமணி டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, சினை நிற்காத மாடுகளை சினையாக்கும் பஞ்சகவ்யா. இப்போ நம்ம பசுமாடு வளர்ப்பில் நம்ம கோசாலையில் வச்சுருப்பாங்க, நம்ம விவசாயத்தில் 2 மாடு 3 மாடு 5 மாடெல்லாம் வச்சுருப்போம். பால் கறவை 10 மாடு வச்சுருப்பாங்க, 50 மாடு வச்சுருப்பாங்க, 100 மாடெல்லாம் வச்சுருப்பாங்க, நிறையா இருக்குது. அப்புறம் கோசாலையில் நிறைய மாடெல்லாம் வளர்த்துறாங்க. அதில் என்ன முக்கியமான பிரச்சனை அப்படின்னா, எல்லாமே கொடுப்பாங்க. மினரல் மிக்சர் 10 அது 10 இது எல்லாமே கொடுப்பாங்க. எல்லாம் கொடுத்து வந்தாலுமே 100க்கு இது 50 மாடு கரெக்டாக சினையாயிருது. மீதி 50 மாடு அப்புறம் ஒரு இடைக்கு 2 இடம் 3 போட்டால் சினையாயிருது. கடைசி ஒரு 20லேருந்து 30% மாடுகள் வந்து உங்களுக்கு வந்து எதை பண்ணாலும் சினை நிற்கிறதில்ல. அப்புறம் அடிமாட்டுக்கு கறிக்கு தான் போகுது. பாவமாக இருக்குது, அதுவும் பாவம், நாமளும் பாவம், நமக்கு நட்டம் வரும் இது மாதிரி ஆச்சு அப்படின்னா. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த கருப்பையில் இருக்கக்கூடிய அந்த ஈஸ்ட்ரோஜன், லேடிஸ்க்கு இருக்கிற மாதிரி அந்த ஈஸ்ட்ரோஜன் சுரப்பி வந்து சில ஹார்மோன்ஸ்லாம் முன்ன பின்ன எச்சா கம்மியாக இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனை வரும். அந்த வீட்டுக்கு அந்த டயத்துக்கு சென்னைக்கு வராது, லேட்டாகும், சென்னைக்கு அது ஒரு காரணம். அடுத்தது பிரச்சனை என்ன அப்படின்னா, மொதல் ஈயத்தில் வந்து குழந்தை குட்டி ஓடாமல் நஞ்சு வராமல் ரொம்ப லேட்டாச்சு, டாக்டர் வந்து ஹேண்டில் பண்ணி கையை விட்டுலாம் போட்டு இழுத்தாங்கன்னா உள்ள கருப்பையில் இன்ஃபெக்ஷன் ஆயிரும், நீராக உடஞ்சிக்கிட்டு இருக்கும். அது மாதிரி இருந்ததுன்னா அந்த மாடு வந்து சீக்கிரம் சாமானியமாக சென்னைக்காது. நிறையா மாட்டுக்கு நான் பார்த்தேன், நம்ம பண்ணையிலே பார்த்துருக்குறோம். முடிஞ்ச வரைக்கும் இதை இயற்கையாக இதாகி நஞ்சு நல்லா வர மாதிரி நம்ம சிலதெல்லாம் வேலையெல்லாம் பண்ணணும். குட்டி கன்று போட்டதையுமே முன்னே டெய்லி பஞ்சகவ்யம் 100 100 மில்லி கொடுத்துட்டு வந்தோம்னா நஞ்சு கரெக்டாக வந்துடும். அப்புறம் இது வெண்டைக்காய் இதெல்லாம் நறுக்கி உள்ள முதல்ல போட்டோம்னா கன்று போடுற ஒரு நாள் அடுத்த நாள் ரெண்டு உடனே போட்டோம்னா 1 கிலோ 2 கிலோ போடலாம். போட்டோம்னா அந்த நஞ்சு இயற்கையாக வந்துடும். இயற்கையாக வர மாதிரி நம்ம கற்பையை வலுப்படுத்திடணும். அது மாதிரி வலுப்படுத்தினா அந்த பிரச்சனை வராது. அது ஒரு காரணம். அப்புறம் சில பேர் தீனி போடுற போது பூரா வரத்தீனியை போடுவாங்க, பச்சை தீனி அதிகம் போட மாட்டாங்க. பச்சை தீனி நிறைய போடணும். இல்லை பச்சை இருந்தால் பச்சை மேய விடணும். ஏன் பச்சை தீனி அதிகம் போடணும்னா, பச்சை தீனியில் வந்து வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. வைட்டமின் ஏ அதிகமாக இருந்தால் தான் உங்களுக்கு சனை நிற்கும், இல்லை சனை நிற்காது. அது நிறைய பேர் மறந்துடுறாங்க. வீட்டில் கட்டி வச்சுருக்காங்க, வரத்தீனி தான் அடைக்கிறாங்க. டவுனில் வளர்த்துறவங்களாம் பச்சை தீனி அடைக்கிறதுல அது ஒரு பிரச்சனை. அதனால் அதையும் பண்ணி பார்த்துக்கோணுங்க. அப்புறம் அப்படி சனைக்கிற பிரச்சனை இருந்ததுன்னா நம்ம சுண்டல் இது மாதிரி பயிரெலாம் தண்ணியில் ஊற வச்சு முளைக்கட்டி கொடுக்கலாம், அதெல்லாம் கொடுக்கலாம். மினரல் வேணும்னா உங்களுக்கு கரெக்டாக செலவு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால் நம்ம வைத்தியத்தில் என்ன பண்ண முடியும்னு அதை பார்க்கலாம். நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பஞ்சகவ்யத்தை வந்து சென்னைக்காத மாட்டுக்கு ஒரு மாட்டுக்கு தினம் 100 மில்லி நாக்கு பிடிச்சி ஊற்றி விட்டலாம். சென்னைக்காத மாட்டுக்கு டெய்லி தினம் ஊற்றிட்டு வந்தோம்னா 2 மாதத்தில் சென்னைக்கு வந்துடும். அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸில் சரியாயிரும். இப்போ அதுக்கு மேலே அப்படின்னு கோசஞ்சின்னு ஒரு மூலிகை பொடி இருக்குது, என்னுடைய புத்தகத்தில் கொடுத்துருக்குறேன். அது வந்து உங்களுக்கு வந்து வேப்ப இலை, உசிலை இலை, ஊஞ்சிலைன்னு சொல்லுவாங்க, அரப்ப இலை, அது நிலவேம்பு, அமுக்குரா, இது மாதிரி மூலிகையெல்லாம் போட்டு தயார் பண்ணுறதுங்க. இதெல்லாம் போட்டு தயார் பண்ணி அதை வந்து நம்ம மாட்டுக்கு கொடுக்கலாம். அது கொடுத்தாலும் செனை கரெக்டாக வந்துடும். அது ஒன்று. அப்புறம் உங்களுக்கு மாட்டுக்கு வந்து டிவார்மிங், அதாவது பூச்சி நீக்கிறது வந்து கணக்காக 4 மாதம் 3 மாதத்துக்கு கரெக்டாக பண்ணிடணும். அது மாதிரி பண்ணிட்டோம்னா உங்களுக்கு கரெக்டாக பருவத்துக்கு வந்துடும். அது ஒரு இதுங்க. இப்போ இதெல்லாம் நம்ம முறையாக பண்ணி இப்போ அந்த இது இப்போ யாரும் காளை சேர்த்துனா இயற்கையாக காளை இருந்தால் சேர்த்தா அது நல்லாயிருக்கும். எல்லா பக்கம் காளை வச்சுக்க முடியாது விவசாயிகள். அதனால் வந்து இது ஏஐ பண்ணுறாங்க, செயற்கையாக அதை வந்து உள்ள செலுத்துகிறாங்க. அதுதான் இப்போ டெக்னாலஜி அதிகமாக அதுதான் பண்ணுறாங்க. அதனால் அதுலேயும் நல்லா வருது, ஒன்றும் தப்பு இல்லை. செய்கிறது கரெக்டாக முறையாக செய்யணுங்க. அது உள்ள செலுத்துறதெல்லாம் நல்லா வெந்தயம் கழுவிட்டு சுத்தமாக நல்லா அனுபவம் இருக்காங்க செஞ்சாங்கன்னா எந்த பிரச்சனையும் வரதில்லை, நல்லா இருக்குது. அது சென்னைக்குது. சென்னைக்கு வந்துன்னா மாடு காலையில் சென்னைக்கு வந்துன்னா ஒரு 12 மணி நேரம், 8 10 மணி நேரம் 12 மணி நேரம் கழிச்சு சாயங்காலம் மினிமம் ஒரு 8 மணி நேரம். காலையில் சென்னைக்கு வந்துன்னா சாயங்காலம் போடுங்க, சாயங்காலம் சென்னைக்கு வந்துன்னா அடுத்த நாள் காலையில் போடுங்க. இந்த முறையை பின்பற்றணும். இந்த மாதிரி பின்பற்றணும்னா அந்த ஹீட்டு கரெக்டாக இருக்கிற போது அவங்க உள்ள கைவிட்டு பார்த்தாலே தெரிஞ்சுக்குவாங்க ஹீட்டு கரெக்டாக இருக்குன்ட்டு. போட்டால் சென்னை வந்து பெரும்பாலும் சென்னையாயிரும். அப்படி ஒரு இடம் ரெண்டாவது சென்னையாயிரும். இதை வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு அனுபவம், நடந்த அனுபவத்தை சொல்கிறேன். கோயம்புத்தூர் ஆவினில் டாக்டர் சுப்பிரமணியன் இருந்தார், நம்ம ஃப்ரெண்டு. அங்கே எம்டிஆர் இருந்தார் கோயம்புத்தூர் ஆவினில். எப்போ ஒரு 20 24 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தபோது அப்புறம் நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணலான்னு கேட்டால், நான் பஞ்சாயத்து பயன்படுத்தி பார்க்கலான்னு சொன்னேன். பயன்படுத்தி சொல்ல முடியும் என்ன பண்ணுச்சு, பிளான் போட்டு ஃபண்டு மேலேருந்து அலாட் பண்ணாங்க. டாக்டர் இது பிரகாஷ் ஐஏஎஸ் அப்படின்ட்டு அவர் வந்து ஆவினில் வந்து அவர் தான் இதாக இருந்தார். ஆவினுக்கு வந்து தனியாக செக்ரட்டரி மாதிரி அதில் இருந்தார். அப்புறம் அவர்கிட்ட சொல்லி அப்போ அவங்க அம்மாவுக்கு நம்ம பஞ்சகங்கள்லாம் கொடுத்து அமிர்த செஞ்செல்லாம் கொடுத்து அவங்க இதுக்கு அவங்களுக்கு கேன்சர் வந்து குணமாயிட்டுது 70 வயசானவங்களுக்கு. அதனால் அவர் சொல்ல முடியும் இப்படின்னு சொல்ல முடியும் பணம் ஃபண்டு அலாட் பண்ணிட்டார். பணம்லாம் அலாட் பண்ணி 30 மாடு அடிமாடு கேரளாவுக்கு போகிற மாட்டை வாங்கினோம். கேரளாவுக்கு போகிற மாடை 30 மாட்டை வாங்கி எல்லாம் ஒன்றுக்கு அவர் வத்தல் தொத்தல் எல்லாமே 30 மாட்டை வாங்கி ஆவின்லேயே வச்சு 2-3 மாதம் ப்ரோக்ராம் அதை போட்டு தினம் 100 மில்லி பஞ்சகவ்யா நாம் இங்கேருந்து கொடுத்து விட்டோம். இந்த ட்ரையலுக்காக தினம் 100 மில்லி பஞ்சகவ்யா கொடுத்துட்டு போடும்போது 2 மாதம் கழிச்சு 3ஆவது மாதம் பார்த்தா அதில் வந்து 30 மாட்டில் 24 மாடு சினை ஆகிட்டுது. 30 மாட்டில் 24 மாடு பெரிய விஷயம். 80% இது பெரிய ரெக்கார்டு. அது ஒன்றுக்காகாத மாடு பல இடம் ஓட்டு ஒரு 5-6 இடம் போட்டு சலிச்சு போய் தான் விற்பாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி மாடு தான் விற்பாங்க. ரொம்ப வயசான மாடாக இருக்கும். எல்லாம் இது 80% எல்லாமே சினையாயிட்டுது. இந்த ஆராய்ச்சி கட்டுரை வந்து இந்தியன் வெட்டினரி ஜேர்னலில், டெல்லியிலேருந்து வருது, இந்தியா பூரா வருது. இந்தியன் வெட்டினரி ஜேர்னலில் அதை வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. இந்த சென்னைக்காத மாட்டுக்கு பஞ்சகவ்யா எப்படி வேலை செய்யுது அப்படின்னு. இது ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி, வெற்றி கதை. அதனால் இது சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பஞ்சகவ்யத்தை எப்படி நாக்கு பிடிச்சி கொடுக்கணும், குடிச்சு நாக்கு பிடிச்சி ஊற்றுற கொஞ்சம் சிரமமாக இருக்கும். மாடு நிறையா இருக்கும், என்ன பண்ணலான்னா பஞ்சகவ்யத்தை தாளியில் நம்ம தவிடு புண்ணாக்கெல்லாம் போட அதை கலந்துடலாம். எப்படி கலக்கலாம் அப்படின்னா அதை பழக்கணும். சாணி வாசனை, நம்ம மூத்திர வாசனம், நம்ம கழிவு நம்ம பார்த்தா நாற்று அடிக்கல, அது மாதிரி அதுக்கு அந்த வாசம் பிடிக்காது. ஆடு கீடு பன்னியெல்லாம் குடிச்சிடும், கோழியெல்லாம் சாப்பிட்ரும். மாட்டுக்கு அது ஆகாது, அது மாட்டுக்காரனுடைய கழிவு தானே. அதனால் பழக்கணும்னா முதல்ல தாளியில் ஒரு மாட்டுக்கு 5 மில்லி கலக்கணும். 5 மில்லி கலக்கிட்டு ஒரு 10 நாளைக்கு பழகிக்கு தெரியாது. 10 நாள் கழிச்சு அதை 10 மில்லியாக மாற்றணும். அப்புறம் ஒரு 10-15 நாள் கழிச்சு அது 20 மில்லியாக மாற்றணும். அப்புறம் 40, இப்படியே கொஞ்சமாக கொஞ்சமாக அதிகப்படுத்திட்டே போய் ஒரு மாதம் 1.5 மாதத்தில் 100 மில்லி கொண்டு வந்துடலாம். தினம் 100 மில்லி கொடுத்தோன்னா எல்லா மாட்டுக்கும் கொடுக்குற தப்பு இல்லை. கொடுத்தோன்னா மாடு ஆரோக்கியமாக இருக்கும், ஜீரணம் நல்லாவும், இது உணவு அசிமிலேஷன் உணவு அந்த சத்தெல்லாம் எடுத்துக்கும். அப்புறம் அவங்களுக்கு எடை கூடும், பால் சேர்த்தி கறக்கும். தினசரி 3 லிட்டர் கறக்கிற மாடு 1 லிட்டர் சேர்த்தி கறக்கும். அப்புறம் அதிக நாளைக்கு பால் கறக்கும். அப்புறம் அந்த கன்றும் ஆரோக்கியம் இருக்கும். அந்த பால் குடிக்கிறன்னு நம்ம மனுஷங்க எல்லாமே நல்லா ஆரோக்கியம் இருக்கும். ஏன்னா பஞ்சத்து சத்து அதுக்கு வந்துடுது. அதனால் இதை வந்து தினம் கொடுக்குற மாதிரி பழகிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஆட்டு பண்ணைக்கெல்லாம் ஆட்டுக்கெல்லாம் கொடுத்தோம்னா ஆட்டுக்கெல்லாம் எடையை பொறுத்து ஒரு 10 மில்லி 20 மில்லி அது மாதிரி கொடுக்கலாம். பன்றி பண்ணைக்கெல்லாம் அதே மாதிரி கொடுக்கலாம் எடையை பொறுத்து. நம்ம மாட்டு கொடுக்குற போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, சின்ன கரண்டியாக இருந்தால் ஒரு நாளைக்கு 20 மில்லி போதும். பெரிய கன்றுக்குட்டிக்கு 50 மில்லி, மாட்டுக்கு வந்து 100 மில்லி வரைக்கும் கொடுக்கலாம். மாட்டுக்கு அதில் வியாதி இருந்ததுன்னா அவசரத்துக்கு 200 மில்லி கொடுக்கலாம். வயிறு உப்புசம், வயிறு பொறுமல், அப்புறம் இது ஃபுட் அண்ட் மவுத் டிசீஸு, கோமாரி நோய்ம்பாங்க, அது மாதிரி அம்மா இதுக்கெல்லாம் கொஞ்சம் சேர்த்து கொடுக்கலாம், ஒரு 5 நாளைக்கு கொடுக்கலாம். வயிறு கழிச்சலுக்கு அதே மாதிரி கொடுக்கலாம். அதனால் இதெல்லாம் பயன்படுத்தோம்னா சென்னைக்காத மாடும் ஜனையாகும். மனுஷனும் கொடுத்துருக்குறோம். குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுத்த போதில் இது வரைக்கும் 1000 குழந்தைக்கு மேலே பிறந்திருக்குதுங்க. 100க்கு அது மனுஷனுக்கு கொடுக்குறதுல 100க்கு 90 பாகம் வெற்றி கிடைக்கிது. இதே தான் மனுஷனுக்கு மாட்டுக்கு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. மாட்டுக்கு டோஸ் அதிகம், மனுஷனுக்கு டோஸ் கம்மி. இங்கே ஆங்கில மருந்து கொடுத்தாலும் ஊசி போட்டாலும் மனுஷனுக்கு கம்மியாக போடுவாங்க, மாட்டுக்கு அதிகம் போடுவாங்க, யானைக்கு அதை விட அதிகம். உடல் எடை பொறுத்து அந்த டோஸு அளவு வித்தியாசப்படும். அதனால் இந்த முறையெல்லாம் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய மாட்டு பண்ணை நல்லாயிருக்கும், மாடு ஆரோக்கியமாக இருக்கும், காலகாலத்தில் கன்று போடும். அப்புறம் உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். பால் வர மற்ற எல்லாம் இப்போ சென்னைக்கிற மாட்டை விற்றாலும் சினையாக இருக்கிற மாடு நல்ல விலைக்கு போகும். சினை இல்லாத மாட்டை விற்றிங்கன்னா விலை கிடைக்காது, கறிக்கு தான் கேட்பாங்க. அதனால் இந்த முறையெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் நம்முடைய இயற்கை விவசாயிகள், மாட்டு பண்ணையாளர்கள், கோசாலா வச்சுருக்கிறவங்க எல்லாருமே பயன்பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.